அன்பே சிவம். பாடல் நானூற்றி தொண்ணூற்றி மூணு. கருக்கலந்த காலமே கண்டிருந்த காரணா, உருக்கலந்த சோதியை தெளிந்து யான் அறிந்த பின், தருக்கலந்த சோதியை தெளிந்து யான் அறிந்த பின், இருக்கிலேன் இறக்கிலேன் இரண்டு மற்றிருந்ததே. கருவாக உருவாகிய போதே என்னோடு கலந்து நின்றவன் ஈசன் என்பதை நான் கண்டுகொண்டேன். நான் காணவும் அனைத்துக்கும் காரணமானவன் ஈசனே. அவன் என்னுள் உருவாகவும் சோதியாகவும் கலந்து நின்றதை தெளிவாக தெரிந்து கொண்டேன். அண்டங்கள் யாவும் கலந்து நின்றது அச்சோதியே என்பதை தெளிந்து அவ்வீசனையே பற்றி தியானித்திருக்கின்றேன். அதன்பின் நான் இருப்பதை பற்றியோ இறப்பதை பற்றியோ எந்த நினைவுமின்றி எல்லாம் அவ்வீசனிடமே ஒப்படைத்து சரணடைந்து என்றும் நித்தியமான இரண்டும் அற்றிருந்த மெய்ப்பொருள் ஒன்றிலேயே தியானித்து இருக்கின்றேன். பாடல் நானூற்றி தொண்ணூற்றி நாலு. தன்ம சிந்தையாமளவோந்தமறியா தன்மையாய் கன்ம சிந்தை வெயிலுள்ளன்று கருத்தழிந்த கசடரே, சென்ம சென்மம் தேடியோன் தெளியோனாத செல்வனை நன்மையாக உம்முளே நயந்து காண வேண்டுமே. தர்ம எண்ணம் சிறிதும் இல்லாத தன்மையினால் தர்மமே தவம் என்பதை அறியாமல் கர்மாவினால் ஏற்பட்ட பந்தங்களில் சிந்தையை வைத்து அதனால் வருகின்ற இன்ப துன்பங்களால் கடும் வெயிலில் விழுந்து துடிக்கும் புழு போல் துடித்து இப்பிறப்பின் உண்மை கருத்தை அறியாமல் அழிந்து போகும் கசடர்களே, எத்தனை ஜென்மங்கள் எடுத்து தேடினாலும் கண்டு தெரிந்து கொள்ள முடியாத செல்வமான ஈசனை நமக்குள் நல்ல பொருளாகவும் நன்மையை தரவல்ல மெய்ப்பொருளாகவும் நடுவாகவும் இருப்பதை அறிந்து அதையே எப்போதும் நினைவில் நிறுத்தி தியானித்து நயந்து காண வேண்டும். பாடல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு.
கள்ள உள்ளமே இருக்க கடந்த ஞானம் ஓதுவீர். கள்ள உள்ள மறுத்த போது கதியிதன்று காணலீர். உள்ளமே விளக்கி நித்தம் ஒளியை அணுக வல்லீரே. தெல்லு ஞானம் உம்முளே சிறந்ததே சிவாயமே. கள்ளத்தனமான எண்ணங்களை உங்கள் உள்ளத்தில் வைத்துக்கொண்டு எல்லாம் கடந்த எல்லையை கண்டது போல் ஞானம் பேசி உபதேசம் செய்கின்றீர். அந்த கள்ள எண்ணங்கள் யாவையும் வேரோடு அறுத்து உள்ளத்தை பரிசுத்தமாக்கி தியானிக்கும் போது நமக்கு நற்கதி கொடுக்கும் திருவடி மெய்ப்பொருளை அன்றி வேறு எதையும் பார்க்காதீர்கள். நம் உள்ளத்தில் உள்ள அழுக்குகள் யாவையும் அன்பால் கசிந்துருகி அகற்றி நித்தமும் வாசியினால் ஒளியை ஏற்றி ஒளியுடன் கூட்டி தியானிக்க வல்லவரானால் தெளிந்த சோதியாகிய ஞானம் உங்களுக்குள் சிறந்து அதுவே சிவத்தோடு நம்மை சேர்க்கும். அன்பே சிவம், அன்பே சிவம்.